இருக்கிற ஏழ்ரைங்கெல்லாம் தமிழ்நாட்டுல பத்தாதுன்னு புதுசா இன்னொரு ஏழ்ரை வேற கிளம்பி வந்திருக்கு. அண்ணாமலை. என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கும் ஸ்டாலினுக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. ஸ்டாலினை பாத்தீங்கன்னா விடியல தர விடியல தரேன்னு உதார் விட்டுக்கிட்டே சுத்துவாரு. அண்ணாமலைய பாத்தீங்கன்னா கூட நிக்கிறவனையே வீடியோ எடுத்து வெளியில விட்டு சுத்துவாரு. இவரு ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கிறதுக்கு பதிலா ஏதாவது கல்யாணத்துல வீடியோகிராஃபரா போயிருந்தாருன்னா இன்னும் பெரிய ஆளா வந்திருப்பாரு. காக்கா கூட தான் கூட்டுல குயில் வந்து முட்டை போட்டா அது தான் முட்டைன்னு நினைச்சு அடக்காக்கும். எப்ப முட்டை உடைஞ்சு சத்தம் போட ஆரம்பிக்குமோ காக்கா உஷாராயிடும், இது நம்ம இன்னும் இல்லைன்னு வெளியில தள்ளிடும். அதே மாதிரிதான் பிஜேபி இன்னைக்கு அண்ணாமலையா வாய் விட்டு நம்மள சீண்டி பார்த்து வெளியில போனா அதுக்கு நம்ம பொறுப்பு இல்லை. போக போக பிஜேபி தெரிஞ்சுப்பாங்க, நம்ம கூட இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு மரியாதைன்னு. 52 வருஷ ஆலமரமான அதிமுகவை நேத்து முளைச்ச புல்லெல்லாம் அசைச்சு பார்க்கணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம். இதுல இந்த அண்ணாமலை எங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறாரு, எதிர்கட்சியா எப்படி செயல்படணும், தேர்தலை எப்படி சந்திக்கணும், கட்சி எப்படி நடத்தணும்னு. தம்பி, நீங்க கிளாஸ் எடுக்கிறீங்க, நீங்க கிளாஸ் எடுக்கிற ஸ்கூல்ல நாங்க ஹெட் மாஸ்டர், நீங்க எங்க கிட்ட எல்லாம் பேசக்கூடாது. இதுல அண்ணாமலை சொல்றாரு, அதிமுக 4.5 வருஷ ஆட்சிக்கு நாங்க சப்போர்ட் பண்ணோன்னு. அண்ணாமலை சப்போர்ட் பண்ணது எங்க ஆட்சிக்கு இல்ல, ஓபிஎஸ்க்கு. எங்க அண்ணனுங்கெல்லாம் சேர்ந்து எங்க தலைவர்கள் எல்லாம் எங்க அம்மாவோட ஆட்சியை காப்பாத்திட்டாங்க. உங்களாலதான் ஓபிஎஸ் காப்பாத்த முடியல, அவர் தெருவுல நிக்கிறாரு. கூப்பிட்டு கூட்டணியில வச்சுக்கோங்க, வாரி கொடுத்துடுவாரு எம்பிக்களை. இன்னைக்கு ஓபிஎஸ் இருக்கிற நிலைமையில பிஜேபி ஆபீஸ்ல தோட்ட வேலைக்கு கூப்பிட்டா கூட ஓடி போற நிலைமையில இருக்காரு. அவங்களெல்லாம் நம்பி நீங்க எங்களுக்கு எங்க கிட்ட பேச வேண்டியது தானே. அதுக்கப்புறம் எதுக்காக தமிழ்நாட்டுல பார்லர்ல இருந்து பானிபூரி விக்கிறவன் வரைக்கும் வேலை தேடி வடக்குல இருந்து வராங்க? பொழப்ப தேடி ஏன் வடக்குல இருந்து சென்னைக்கு வராங்க, தமிழ்நாட்டுக்கு வராங்க? யார்கிட்ட பேசுறீங்க? அண்ணாமலை வேணும்னா ஹிந்துத்துவாவை பேசி திமுகவை எதிர்க்கலாம், எங்க கிட்ட அதெல்லாம் ஆகாது. திமுக வேணும்னா ஹிந்து எதிர்ப்பு கட்சி, நாங்க அப்படி கிடையாது. எங்களுக்கு அம்மா அம்மனும் அல்லாவும் மாரியும் மேரியும் வேற வேற கிடையாது, எல்லாமே ஒண்ணுதான். ஏன்னா இது புரட்சி தலைவர் கட்சி. ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பே வடிவமாக வழிகாட்ட வேண்டும் என்று வேண்டுவோன்னு பாடின புரட்சி தலைவர் கட்சி. ஹஜ் யாத்திரையோ வேளாங்கண்ணி யாத்திரையோ பழனி யாத்திரையோ எல்லா மத யாத்திரைக்கும்.
நிதி உதவி செஞ்சு எல்லா மதத்தையும் சமமா பார்த்த புரட்சி தலைவி கட்சி. எங்க அம்மாவோட வேதமே மக்களால் நான், மக்களுக்காகவே நான் தான். தமிழ்நாட்டு மக்கள் மனசுல புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் ரெட்டை இலையும் இருக்கிற வரைக்கும் எந்த கொம்பனாலையும் அதிமுகவை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. தமிழ்நாட்டு அரசியல்ல பகல் கனவோட சுத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் கனவுகளை நிறைவேற்றணும்னு நினைச்சு வாழ்ந்த ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா மட்டும்தான். நம்ம அம்மா புரட்சி தலைவி பத்தி எல்லாருக்கும் எல்லாமே தெரியாது. அம்மாவை மேலோட்டமா பாக்குறவங்களுக்கு என்ன தெரியும்? அம்மா ஒரு பெரிய குடும்பத்துல பிறந்தாங்க, கான்வென்ட்ல படிச்சாங்க, சினிமாக்கு வந்தாங்க, பெரிய ஹீரோயின் ஆயிட்டாங்க, அரசியலுக்கு வந்தாங்க, சிஎம் ஆயிட்டாங்கன்னு நினைப்பாங்க. அதுதான் அம்மாவோட வாழ்க்கைன்னு நினைப்பாங்க. ஆனா நம்ம அம்மாவோட வாழ்க்கையில எத்தனை வலி, எத்தனை வேதனை இருந்தது தெரியுமா? படிக்க வேண்டிய வயசுல நடிக்க வந்துட்டாங்க. ஏன்? குடும்பத்துக்காக. குடும்பத்தை கவனிக்க வேண்டிய வயசுல புரட்சி தலைவர் ஆசையோட கட்சியில சேர்ந்து கட்சியை கவனிச்சுக்கிட்டாங்க. ஏன்? புரட்சி தலைவருக்காக. மலை போல நம்பியிருந்த புரட்சி தலைவர் இறந்து உயிரில்லாம சில போல படுத்துக்கிட்டு இருக்கும் போது மொத்த கூட்டமும் அம்மாவை அவமானப்படுத்தினாங்க. ஆனாலும் அம்மா அரசியலை விட்டு போகல. ஏன்? புரட்சி தலைவருக்கு கொடுத்த வார்த்தைக்காக, வைராக்கியத்துக்காக. குழந்தைய சுமக்க வேண்டிய வயசுல மொத்த கட்சி பாரத்தையும் சுமந்தாங்க. ஏன்? தொண்டர்களுக்காக. சட்டசபையில கருணாநிதியாலும் காட்டுமிராண்டி கூட்டங்களாலும் தாக்கப்பட்டப்போ, அசிங்கப்பட்ட போது அம்மா கலங்கி நிக்கல. அந்த பாஞ்சாலி கூட கிருஷ்ணரை துணைக்கு கூப்பிட்டாங்க. ஆனா அம்மா யாரையும் கூப்பிடல. சிங்கம் மாதிரி தனியா நின்னு சபதம் போட்டு முதல்வரா வந்தாங்க. ஏன்? பெண்கள் ஜெயிக்கணும்ன்றதுக்காக. எத்தனை இடைஞ்சல் இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் ஆட்சியை பிடிச்சி முதல்வரா வந்து மக்கள் ஆட்சி தந்தாங்க. திரும்ப திரும்ப திமுகவை தோக்கடிச்சாங்க. ஏன்? தமிழ்நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்ன்றதுக்காக. அப்படி மக்களுக்காக உழைச்சு இந்த மக்களை விட்டு சென்ற நம்ம தாய்க்கு, நம் தலைவிக்கு, நம்ம தெய்வத்துக்கு, நம்ம புரட்சி தலைவிக்கு இறுதி மரியாதை நடக்கும் போது இந்த உலகமே அழுதது. எதிரி கூட கண் கலங்கி கண்ணீரஞ்சல் போஸ்டர் ஒட்டினாங்க. எதுக்காக? அம்மா ஒவ்வொரு நாளும் அவங்க வாழ்க்கையில நேர்மையா போராடினாங்க. புதைக்க புதைக்க முளைச்சாங்க, வெட்ட வெட்ட வளர்ந்தாங்க.
மாதிரி வாழ்ந்தவங்க ரணவேதனையில ஆஸ்பத்திரியில படுக்கும் போது கூட அவங்களோட வியாதி பத்தி யோசிக்கல, விவசாயங்களை பத்தி யோசிச்சாங்க. ஹாஸ்பிட்டல்லையே காவேரி பிரச்சனைக்கு கூட்டம் போட்டவங்க அம்மா. அப்படி மக்களால் நான், மக்களுக்காகவே நான் வாழ்ந்த வரலாறான அவங்க அம்மா. அம்மாவோட ஆசை எல்லாம் ஒண்ணுதான். தனக்கு அப்புறம் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும், மக்கள் நல்லதுக்காகவே நிலைச்சு நிற்கும்னு அம்மா சபதம் போட்டிருக்காங்க. நம்ம தமிழகத்தை வாழ வச்ச தெய்வங்களான புரட்சி தலைவர் புரட்சி தலைவியோட இயக்கமான இந்த அதிமுக என்ற ஆலமரத்தை நம்ம வாட விடலாமா? இது ஒரு கட்சி கிடையாது, இது ஒரு குடும்பம். இது திமுக மாதிரி கம்பெனி கிடையாது, கழகம். அண்ணாவோட கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டு நிறைஞ்ச ஒரே கட்சி இங்க அதிமுக மட்டும்தான். அதிமுக நீங்க நினைச்சா, நீங்க உழைச்சா, நீங்க ஜெயிச்சா நாளைக்கு நீங்களும் தலைவராகலாம், நீங்களும் முதல்வராகலாம். ஒரு சாதாரண தொண்டன் ஒரு கட்சியில தலைவரா வர முடிஞ்சதுன்னா அது வெறும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல மட்டும்தான் சாத்தியம். அம்மாக்கு அப்புறம் ஒரு நல்லாட்சி கொடுத்து இன்னைக்கு கட்சியை கட்டி காப்பாத்துறவர் அண்ணன் எடப்பாடியார். நீங்க பாத்தீங்கன்னா அம்மா இறந்து அண்ணன் எடப்பாடியார் முதல்வரானப்போ கருணாநிதியில இருந்து கைரேகை பாக்குறவன் வரைக்கும் எல்லாரும் அடிச்சு சொன்னாங்க, 10 நாள்ல அதிமுக கவிழ்ந்துடும்னு. ஆனா என்னாச்சு? 4.5 வருஷம் நங்கூரம் போட்ட மாதிரி நல்லாட்சி கொடுத்தவர் அண்ணன் எடப்பாடியார். அம்மா வழியில வாழ்றவர். நம்ம அண்ணனை நினைச்சு பாருங்க, அவர் முதல்வரா இருக்கும் போது அவர் நினைச்சா அவர் குடும்பத்திலிருந்து எல்லாரையும் கட்சிக்கு கொண்டு வந்திருக்கலாம், பதவி போட்டு கொடுத்திருக்கலாம். ஆனா அண்ணன் மக்களை பத்தி யோசிச்சாரே தவிர மனைவி பத்தி மகனை பத்தி யோசிக்கல. ஆனா ஸ்டாலின் நிலைமை என்ன? இன்னைக்கு ஆட்சி எப்படி நடத்தணும்ன்றது தெரியாம தவிச்சு நிக்கிறாரு. 3 வருஷத்திலேயே மூச்சு வாங்குது. என் அமைச்சருங்களால என்னால நிம்மதியா தூங்க முடியலன்னு ஊர் ஊரா புலம்புறாரு. பையன் வேற ஒரு பக்கம் போட்டு பாக்குறாரு. இவங்கெல்லாம் மறுபடியும் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? போன தேர்தல்ல இஷ்டத்துக்கு வாக்குறுதி கொடுத்து அப்பாவி மக்களை ஏமாத்திட்டாங்க. கலர் கலரான விளம்பரங்கள், பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களை ஏமாத்தின திமுகவை மக்கள் ஏமாத்த காத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களை ஒரு நல்ல சந்தர்ப்பம் இதோ வரப்போகுது தேர்தல். எப்போ எம்பி தேர்தல் வந்தாலும் நீங்க ரெட்டைலைக்கு ஓட்டு போடுங்க, அம்மாக்கு ஓட்டு போடுங்க, அண்ணன் எடப்பாடியாருக்கு ஓட்டு போடுங்க. நீங்க இழந்த உரிமைகளை, நீங்க இழந்த நிம்மதிய, நீங்க இழந்த சந்தோஷங்களை நாங்க உங்களுக்கு மீட்டு தருவோம். தயவு செஞ்சு போலி விளம்பரங்களையும் பொய்யான வாக்குறுதிகளையும் நம்பி ஏமாறாதீங்க. அம்மாவை நம்புனா ஆண்டவனை நம்புன மாதிரி நிச்சயமா நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க. இதோ வருது தேர்தல். தொண்டர்களே, புது உணர்ச்சியோட தெம்பா தேர்தல் வேலையை பாருங்க, நம்புங்க. நாளை நமதே, 40ம் நமதே.